அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி தயிர் வச்சு ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பெங்கால் ஸ்வீட். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த
ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஸ்ட்ரைனர் வச்சு அதுக்கு மேலே கிளாத் விரிச்சுக்கோங்க. ரெண்டு கப் தயிர் எடுத்துக்கோங்க. நல்ல புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். இப்படி கிளாத் வச்சு தயிரை வடிகட்டும் போது தயிரில் உள்ள எக்ஸ்ட்ரா வாட்டர் ரிமூவ் ஆகி வந்துடும். நல்லா திக்கான தயிராக இருந்தால் அப்படியே யூஸ் பண்ண. நல்ல ஒரு பண்டல் மாதிரி கட்டி ஃப்ரிட்ஜில் twenty to twenty five minutes அப்படி பாத்திரத்தோடு வச்சுருங்க.
பண்ணலாம்.
அப்போ தயிரில் புளிப்பேறாது.
ஸ்வீட்டுக்கு கண்டென்ஸ் மில்க் ரெடி பண்ணலாம். கண்டென்ஸ் மில்க் செய்ய ஹாஃப் லிட்டர் பால் எடுத்துக்கிறணும். டூ ஹண்ட்ரட் கிராம் சுகர் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா திக்காகிற வரையும் காய்ச்சணும். பால் நல்லா ஹாஃபாக ரெடியூஸ் ஆயிருச்சு. பால் இந்த ஸ்டேஜ் வரும்போது ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்க்கணும். கரெக்டான கன்சிஸ்டன்சி வர்ற வரையும் நல்லா அடிப்பிடிச்சிடாமல் கிளறி விடணும். Condense milk ready. கால் கப் சூடான பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. சூடான பாலில் காஃபி பவுடரை நல்லா கரைச்சி விட்டுக்கிறணும். தயிர்லேருந்து வாட்டர் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. திக்கான தயிரில் நம்மளோட ஹோம்மேட் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கிறலாம். கண்டென்ஸ் மில்கை நல்லா தயிரில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மில்க் வித் காஃபி பவுடர் மிக்சிங்கை சேர்த்துக்கிறணும். நல்லா ஒன்று சேர எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறணும். விஸ்க் அல்லது கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க.
ஸ்வீட்
ஸ்வீட்டை ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு மோல்டிங் எடுத்துக்கோங்க. மோல்டிங் இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லாட்ட பவுல் எடுத்துக்கோங்க. மோல்டிங்கில் ஆயில் ட்ராப்ஸ் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கிறணும். ஒரு பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ண மிக்சிங்கை ஊற்றிக்கிறேன். ஹோல் ஹோலாக வராமல் இருக்க லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்வீட்டை ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரிங் போட்டுக்கோங்க. ஹீட் ஈவனாக ஸ்ப்ரெட்டாக குக்கரில் உள்ள பிளேட் போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். ஃபாயில் பேப்பர் போட்டு நல்லா பவுலை டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறணும். ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா ஒரு மூடி போட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நம்மளோட மோல்டிங்கை வைக்கலாம். மூடி போட்டு மூடி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருச்சு. ஸ்வீட் நல்லா குக் ஆயிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு நைஃப் வச்சு குத்தி பாருங்க. நைஃப் நல்லா க்ளீனாக இருந்துச்சுன்னா நல்லா குக் ஆயிருச்சுன்னு அர்த்தம்.
நைங்க.
செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா செட் ஆகும். எயிட் ஹவர்ஸ் ஆச்சு. ஸ்வீட்டை கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. ஸ்வீட்டோட சாப்பிட விருப்பமான நட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பிஸ்தாவும் செர்ரியும் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிற என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.